வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல ஒரு சின்னதாக சிம்பிளாக ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு கப்பு போல் கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த கடலை தான், கொஞ்சம் போல் வறுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம எடுத்து பார்த்தோம்னா லைட்டாக சூடாக இருக்கும். இந்த தோல் வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம தோலெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த கடலைப்பருப்பை ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பொடி பண்ணிட்டோம், பார்க்கலாம் பாருங்கள். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கணும் கடலையை. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். போல் மக்கான் எடுத்துக்கலாம். இது இப்போ நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு இதை நம்ம வறுத்து விடணும். இது கொஞ்சம் நம்ம எடுத்து பார்க்கும்போது பொரிஞ்சு இப்படி அமுக்கணும்னா பொரியணும். இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். எல்லாம் நல்லா வறுத்துருச்சு. நம்ம அப்படிங்கும்போது பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் 3/4 கப்பு வெல்லம் வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி, ஒரு 2 ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கரையட்டும். கரைஞ்சிட்டு இது பாகு பதம்லாம் தேவையில்லை, ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்தால் போதும். நல்லா கொதித்து ஒரு பிசு பிசு தன்மை வந்தால் போதும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது பார்த்திங்கனாலே ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்திருக்கும். இப்படி நம்ம தொட்டு பார்க்கும்போது இப்போ லைட்டாக இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். லைட்டாக இத்தினோண்டு உப்பு அரைச்சி வச்சோம்னா கடலைப்பருப்பு அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். வச்சுருக்கிறதுல நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். போட்டு இதில் கலந்துட்டு இப்போ இதை எடுத்து நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற இந்த கடலைப்பருப்பில் போட்டு இப்படி நல்லா சுற்றி எடுத்துக்கணும். இது ஒரு இப்போ பாருங்கள், கடலையில் எல்லாத்தையுமே நம்ம பரட்டி வச்சிட்டோம். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் வந்து நம்ம chocolate மாதிரி இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் சரி, தீபாவளி ஸ்வீட்டாக கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் அமைக்க ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. இப்போ இதை நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ட்ரையாக காஞ்சதுக்கப்புறம் ஒரு பாட்டிலையோ இதுலேயோ போட்டு வச்சிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்குமே வீணாகாது. பாட்டில் போட்டு வச்சோம்னா 2 வாரம் வரைக்குமே இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு சாயந்தரம் வரும்போது இதை எடுத்து எடுத்து கொடுத்துக்கலாம்.